ஓகேவா? இன்னொன்று, அது என்ன இந்த கமருதீனை வந்து பாராட்டிட்டு பாரு அசிங்கப்படுத்துறது? அரோராவை பாராட்டி பாரு அசிங்கப்படுத்துவீங்க, அதுக்கப்புறம் கமருதீனை பாராட்டி பாரு அசிங்கப்படுத்துவீங்க, கனியை பாராட்டி பாரு அசிங்கப்படுத்துவீங்க. உங்களுக்கு அவ தேவையில்லை சார். நீங்கள் ஷோ அமிச்சிருங்க அவளை. அவளை அந்த பொண்ணு வந்து அந்த பொண்ணுக்கு ஒரு ஒரு நல்ல ஃபேமிலி இருக்குது, பெரிய பேக்ரவுண்ட் இருக்குது. விக்ரல்ஸ் விக்ரம்க்கு நீங்கள் கொடை பிடிக்கணுன்றதுக்காக இந்த எபிசோடே தலைக்கீழ திருப்பி போட்டிருக்கீங்க. இப்போ ரெண்டு வாரமாக பாரு சைலண்ட்டாக இருக்காங்க. நீங்கள் ரெண்டு ரீசனுக்காக தான் இதை பண்ணியிருக்க முடியும் என்னோட ஒப்பீனியனில். ஒன்று, பாரு திருப்பி சண்டை போட்டு நெகட்டிவாக ப்ரொஜெக்ட் ஆகணும். அவளுக்கு இப்போ தான் ஓட்ஸ் வர ஆரம்பிச்சிருக்கு. அவளுக்கு ஹேட்டர்ஸ் இருந்தாலும் இப்போ பாரு சட்டிலாக இருக்கு. அவளை விட சாண்ட்ரா தான் தப்பாக தெரியிறான்னு வெளில ப்ரொஜெக்ட் ஆயிடுச்சு. ஓகேவா? நீங்கள் எந்த சேனல் ப்ராடக்ட்டை சாண்ட்ராவை டாப் த்ரீல கொண்டு வரணும்னு நினச்சிங்களோ, சாண்ட்ராவோ திவ்யாவோ பிரஜனோ வெளில நெகட்டிவாக ப்ரொஜெக்ட் ஆயிட்டாங்க. நாங்களே வீடியோஸ் போட்டுருக்கோம். இப்போ இப்போ தெரியுதா எங்கள் பாரு வருமான் ஏன் வீடியோஸே போட்டிருக்கோம் சார். ஓகேவா? உங்கள் ஃபாலோவர்ஸ் யாராக இருந்தால் ஃபாலோ பண்ணால் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணி விட்டா போய் பாருங்கள். ஓகேவா? அப்போது எங்கள் பார்வே இதுக்கு பரவாயில்ல, சாண்ட்ரா திவ்யா எப்படி செய்கிறாங்க விக்கல்ஸ் விக்ரம. அப்போ இதே விக்கல்ஸ் விக்ரமுக்கு எங்கள் பாரு கிட்ட இருந்தவா ஏன் சாண்ட்ரா கிட்ட இல்லை, பிரஜன் கிட்ட பயமா நாங்களே வீடியோஸ் போட்டுருக்கோம் சார். அப்படி இருக்கிற பட்சத்தில் உங்கள் சேனல் ப்ராடக்ட் மூணு பேரும் நெகட்டிவாக போன உடனே அப்போது கம்முன்னு இருக்க பாரு வந்து பாசிட்டிவ் ஆன உடனே உங்கள் ஷோவை திருப்பி போட்டுருவாங்க, இல்லை டாப் ஃபைவ்க்கு வந்துடுவாங்க, டாப் த்ரீக்கு வந்துடுவாங்க. இப்போ வந்து டேஸ் ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் ஆக போகுது அப்படின்னும் போது ஷோவோட டைமென்ஷன் மாறும்னா இப்போ ம ஜனங்க ம மைண்ட் செட் என்னவா பண்ணுறாங்க, யாரை வின்னர் ஆக்கணும், யாரை டாப் ஃபைவ் கொண்டு வரணும்னு சேனல் இவங்க சேனல் டிசைட் பண்ணுறதில்ல, மக்கள் டிசைட் பண்ணிட்டாங்கன்னா அதை மாற்றவே முடியாது. அப்படி எங்கள் பாரு வந்துட போகிறாங்களோ, எங்கள் பாரு வந்துட போகிறாங்களோன்ற பயத்தில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நெகட்டிவாக தெரிஞ்சவங்க மூணு பேருமே அவங்க அவங்க சுய புத்தியோட செய்யலை, முட்டாள்தனமா பாரு சொன்னதை கேட்டு ஆயிட்டாங்க அப்படின்னு ஒன்று சொல்ல வரீங்க. அப்படிதானே சொல்ல வரீங்க? அந்த பொண்ணு பச்சையாக கேட்குதுல்ல சார், வண்டி என் பக்கம் திருப்பி விடாதீங்க சார், அவெல்லாம் என்ன பார்க்குறான்னா. ஏன் சார் நீங்கள் முழுசு எல்லா ஷோவும் எல்லா எபிசோடும் பார்த்துருந்தீங்கன்னா ஏன் இதே திவ்யாவும் சாண்ட்ராவும் பார்வை குட்டி சாத்தான்னு சொல்லியிருப்பாங்களே, அப்போது அவங்க மண்டைக்குள்ளே வந்துட்டு பாரு போய் உக்காந்துருந்தா அவங்க அதை ஏன் சார் சொல்ல போகிறாங்க? நம் நம்மளுக்கு நல்லாவே தெரியுது பாரு நம்மளை மேனிப்புலேட் பண்ணுறான்ட்டு. அப்போ வந்துட்டு நம்ம நம்ம கேம் ஆடணும்னு இல்லை சார் அவங்க ஆடி இருப்பாங்க. அவங்க பாரு கிட்டேயும் கேம் ஆடுறாங்க, கனி குரூப் கிட்டேயும் கேம் ஆடுறாங்க. நடுவில் ரெண்டு பக்கம் மாட்டிட்டு இருக்கிறது எங்கள் பாரு தான். அவள் வந்து அவள் பண்ண ஒரே தப்பு என்னன்னா, அவளுக்கு எமோஷனல் சப்போர்ட் அந்த வீட்டில் இல்லை, இப்போ திவாகரம் இல்லை அப்படின்னு சொல்கிற இடத்துல ஓரளவுக்கு இப்போ இவங்க பேசுகிறாங்க. ஏன் இதே பாரு கூட அவங்களுக்கும் பிரச்சனை இருந்தது தானே சாண்ட்ராக்கும், அவளும் அதை மனசில் வச்சிருந்தா மூஞ்சி திருப்பிட்டு போகலாம்ல. ஆனால் இப்போ எல்லாரும் கூட ஆயிரம் பிரச்சனை இருந்தாலும் டெய்லி அந்த வீட்டில் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கணும், பேசணும், அதே வீட்டில் தான் இருக்கணும், பழகணும் போது சரி ஓகே கொஞ்சம் விட்டு கொடுத்து போகலான்னு அவன் ரெண்டு சைடுமே இப்போ பேலன்ஸ் பண்ணி ஏன் இன்னைக்கு லைவ்ல ஃப்ரைடே லைவ்ல அது நடந்துச்சு, சபரி கூட உட்காந்து பேசினாங்க, கனி கூட உட்காந்து பேசினாங்க, என்னோட கேம் இப்போ இப்படி இருக்கு, நான் முதல்ல யார் கூடயும் பழகலை, அதை ஹோஸ்ட் கிட்ட உங்கள் முன்னாடியே தானே சொன்னாங்க, நான் இப்போ தான் சாண்ட்ரா இவங்க திவ்யா கிட்ட கொஞ்சம் பழகிறேன் செய்கிறேன் உங்ககிட்ட தானே சார் சொன்னாங்க. அந்த பொண்ணு ஓப்பனாக தானே சார் பேசுது, எங்கே சார் காசிப் பேசுது, பின்னாடி பேசுது? நான் கேட்குறேன். அப்போ அந்த பொண்ணு மகுடி உதறது செய்யறதுன்னும் போது அது பின்னாடி பேசுகிறவங்களுக்கு தான் சார் அது இருக்கணும். முன்னாடி பேசுகிற அந்த பொண்ணு போல்டாக பேசுது.
நீங்கள் சொல்கிற அந்த லிஸ்ட்டில் வர வேண்டியது கனியும் சபரியும் விக்கல்ஸ் விக்ரமும். நீங்கள் சொல்கிற அந்த அந்த ஒரு திமிர்த்தனம் பிர பிரஜனை நீங்கள் சொல்கிறீங்கன்னா அதுக்கு கூட நீங்கள் எஃப்ஜேவை தான் ஃபஸ்ட்டு எக்ஸாம்பிளாக வைக்கணும், அதுக்கடுத்து கமருதீனை வைக்கணும். இப்போ இவன் இவனுக்கு வைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னா ஷோவை அப்படியே விக்கல்ஸ் விக்ரம் பக்கமும் கனி பக்கமும் திருப்பி திருப்பி பார்வை வந்து அவளை டவுனாக ஒன்று அவள் கேமை டவுன் ஆக்க பார்க்குறீங்க. அவள் இப்படியே கம்முனே இருந்துட்டானா அவள் கேம் கேம் டவுன் ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு டிஆர்பியும் ரெண்டு வாரமாக இல்லை, அவள் கேம் டவுன் ஆகணும்னே. அதனால வீக்கெண்டில் இப்படி ஒரு ட்ராமா. இப்போ அவள் திருப்பி ஏதாவது கண்டென்ட் கொடுத்து அவள் ட்ரிகர் ஆகி பண்ணா அவள் நெகட்டிவ் ஆவா, உங்களுக்கு டிஆர்பி ஏறும். ஆனால் அவள் நெகட்டிவ் ஆவா, டாப் ஃபைவ்ல வரமாட்டான். ஸோ நீங்கள் இதுக்கு தான் பண்ணுறீங்க. அப்போது திருப்பி அவ அப்போது நீங்கள் கமருதீன் கிட்ட இப்போ கேம் நல்லா போகுது நல்லா பண்ணுறீங்க கமருதீன் அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி அரோரா பின்னாடி சுற்றுறது கேம் நல்லா இருக்கா சார் உங்களுக்கு? இதுதான் ஒரு ஹோஸ்ட் வந்து ஒரு கண்டஸ்டன்ஸுக்கு கொடுக்குற ஒரு நல்ல அட்வைஸ். ஓ, நீங்கள் இவ்வளோ நல்லா அட்வைஸ் கொடுப்பீங்கன்னா அப்போ விஷாலுக்கு போன சீசனில் ரன்னர் எப்படி சார் கொண்டு வந்தீங்க? அப்போ அவன் பர்சனலாக பேசும்போது அது பர்சனல் பேச வேணான்னு தர்ஷிகாவை அமிச்சிட்டு அன்ஷிதாவை அமிச்சிட்டு அவன் வந்து வின்னிங் மெட்டீரியலில் தேர்ட் வரைக்கும் வந்தானே சார். எப்படி சார் வந்தான்? நீங்கள் கொடுத்த சப்போர்ட்டில் தானே வந்தான். அப்படி கமருதீனை கொண்டு வர பிளான் இருக்கா சார்? அப்போ வந்து இது சேனல் பண்ணுற என்ன வேலை சார்? பிபி ஷோ கார்ப்பரேட் கமர்ஷியல்ஸோன்னு தெரியும், நீங்கள் இதில் பாலிடிக்ஸ் பண்ணுவீங்கன்னு தெரியும், இல்லை கமர்ஷியல் டிஆர்பிக்காக என்ன வேணால் பண்ணுவீங்கன்னு தெரியும். ஆனால் இவ்வளோ கேவலமாக பண்ணுவீங்கன்னு தெரியாது சார். ஏன்னா கொஞ்சம் டீசெண்டாக எல்லா ஜனங்களும் பார்க்குற ஷோ நீங்கள் தானே சார் சொல்கிறீங்க, குழந்தைங்க பார்க்குறாங்க, எல்லாரும் பார்க்குறாங்க, மக்கள் பார்க்குறாங்க அப்படின்னு. அப்போ இதை கமருதீன் பண்ணுறதை தான் நீங்கள் சோஷியல் மெசேஜாக வந்துட்டு மக்களுக்கு சொல்ல போகிறீங்களா சார்? சூப்பர் சார், உங்களை மக்கள் செல்வன்னு சொல்கிறதுக்கு இப்போ ரொம்ப நாங்கள் பெருமைப்படுறோம் சார். மக்களுக்கு என்ன மாதிரி மெசேஜ் சொல்லணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இதே இதே இடத்துல எங்கள் கமல் சார் இருந்திருந்தா, நான் எப்பயுமே உங்களையும் கமல் சாரையும் நான் கம்பேர் பண்ணதே இல்லை என்னோடய வீடியோஸ் போன சீசனும் சரி இப்பயும் சரி. அவர் அவர் எக்ஸ்ட்ரீம் பண்ணார், நீங்கள் உங்கள் எக்ஸ்ட்ரீம் பண்ணுறீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். எப்பவுமே அந்த கம்பேரிசனுக்குள்ளே நான் போக மாட்டேன். ஆனால் இப்போ சொல்கிறேன் சார், எங்கள் கமல் சார் இருந்திருந்தானா இதை என்கரேஜ் பண்ண மாட்டார். அவர் படத்தில் என்னமோ பண்ணுறாரு செய்கிறார், ஆனால் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டின்னு அந்த இடத்துல வந்ததுக்கப்புறம் அவர் கொஞ்சமாவது நியூட்ரலாக, அவரோட நியூட்ரலே மாயா விஷயத்தில் அடிபட்டு போச்சு. அதனால தான் அவருக்கு அவ்வளோ பெரிய ஃபீட்பேக்ஸ் அவ்வளோ பிரச்சனைகள் வந்துச்சுன்னும் போது அதுக்கப்புறம் அவர் பாலிடிக்ஸ் அப்படின்னு தனியாக போயிட்டார். ஆனால் இந்த லவ் கண்டென்ட் அரோரா கண்டென்ட்டுக்கு நீங்கள் பண்ணி கமருதீனை ஏற்றி விடுறது இருக்குல்ல சரின்னு சொல்லிட்டு, அது எனக்கு புரியல. அவனுக்கு என்ன வக்கு இருக்குன்ட்டு நீங்கள் அவனை கேள்வி கேட்காம எங்கள் பார்வை அடிக்கிறதுக்காக அவனை வந்து அப்ரிஷியேட் பண்ணீங்க. அவனுக்கு என்ன வக்கு இருக்குது சார்? அவன் அவன் பண்ணுறதெல்லாம் ஒரு ஒரு ஆணி, அவன் பிடுங்கிறதெல்லாம் ஒரு ஆணி, அவன் அவன் அந்த வீட்டில் எல்லாரும் பிடுங்கிறதுமே தேவையில்லாத ஆணி தான். அதுக்கு ஒரு அப்ரிசியேஷன் வேறு. என்ன சார் ஹோஸ்ட் சார், மக்கள் செல்வன் சார். இப்போ நான் சொல்றது இது ஒரு மேல் சாவனிசம் ஷோன்றதை டிப்பிக்கலாக ப்ரூஃப் பண்ணுறீங்க சார். அது மேல் ஹோஸ்ட்டாக இருக்க நீங்களும் சரி, பிபி டீம் நடத்துகிற பிக் பாஸ் டீமாக, ஏன் பிக் பாஸ் சொன்ன உடனே வந்துட்டு அந்த இடத்துக்கு போய் நிற்கணும்னு நீங்கள் சொல்கிற விஷயம் வெறும் பிரஜனுக்கும் திவ்யாக்கும் சாண்ட்ராக்கும் பாருக்கும் மட்டும்தானா? என் கனிக்கு கிடையாதா? எஃப்ஜேக்கு கிடையாதா? பின்னாடி பேசுகிற மற்ற அல்லக்கைங்களுக்கெல்லாம் கிடையாதா? அதெல்லாம் நீங்கள் கேட்கவே மாட்டீங்களே சார். அது ஏன் சார்?
உங்களுக்கு வின்னிங் மெட்டீரியலாக விக்ரமை கொண்டு வரணும், இல்லை சாண்ட்ராவை கொண்டு வரணும், இல்லை திவ்யாவை கொண்டு வரணும். ஓகேவா? இப்போ இவங்க வந்து விக்கல்ஸ் விக்ரம் கூடயோ கனி கூடயோ சேர்ந்து கேம் ஆடிருந்தா நீங்கள் பிரஜனை திட்டி இருக்க மாட்டீங்க. அவங்க பாரு கூட உட்காந்து பேசுறதுனால தான் நீங்கள் பிரஜனை திட்டுறீங்கன்னு நான் சொல்கிறேன். பாரு கூட உட்காந்து பேசுனதுனால தான் சாண்ட்ராவை அடிச்சிங்கன்னு நான் சொல்கிறேன். பாரு கூட திவ்யா சேர்ந்து உட்காந்து ஃபர்ஸ்ட் வீக்கில் பாரு அடித்தது திவ்யா தான். இப்போ பாரு திவ்யாவுமே ஒரு க்ளோஸாக இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ்.